Hi, hello friends, welcome to Sakshitha Collections. Channel இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சு, அப்போ தான் நான் எப்போ வீடியோஸ் போட்டாலும் அதுக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்குமே ரொம்ப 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 சாரி சொல்லிக்கிறேன். எனக்கு கொஞ்சம் ரொம்ப கொஞ்சம் இல்லை, ரொம்பவே லேட்டாக வந்துட்டேன் லைவுக்கு. Sorry for the delay. And ஃபாஸ்ட்டாக எல்லாருமே ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் உங்களோட ஃபேவரட் கலெக்ஷன்ஸ்னு டைட்டிலில் போட்டிருக்கப்பே தெரிஞ்சிருக்கும் நிறைய பேருக்கு நம்ம என்ன கலெக்ஷன்ஸ் கொடுக்க போகிறோம் அப்படின்றத. ரொம்ப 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 லிமிட்டடாக தான் ஸ்டாக்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஃபாஸ்ட்டாக புக்கிங்ஸ் போட்டுக்கோங்க. அண்ட் குரூப்லேயுமே நிறைய அப்டேட்ஸ் கொடுத்துட்ருக்கேன். அண்ட் லைவ்ல கொடுக்காத கலெக்ஷன்ஸ் கூட நான் குரூப்பில் அப்டேட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். ஓகேவா? ப்ரீ புக்கிங் அந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்ருக்கேன். குரூப்பில் ஜாயின் பண்ணாதவங்க குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, ஃபாஸ்ட்டாக லைக்ஸ் கொடுத்துட்டே வாங்க. அண்ட் இன்றைக்கி பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு சூப்பர்பான ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய ஷோரூம் பீசஸ். உங்களுக்கு அவாசா பிராண்ட் குர்த்திஸ் கலெக்ஷன்ஸ் தான் நான் இன்னைக்கு லைவ்ல கொடுக்க போகிறேன். ஃபாஸ்ட்டாக எல்லாருமே லைக்ஸ் கொடுத்துட்டே வாங்க. Rajeswari sister hi sister, Munis Mani sister hi hi sister. ஓகேவா? கலெக்ஷன்ஸ்குள்ளே போயிடலாமா? ஓகே, ஃபாஸ்ட்டாக எல்லாரும் லைவ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ண எல்லாருமே லைக்ஸ் கொடுத்து சப்போர்ட் பண்ணிட்டே வாங்க. அவாசா பிராண்டில் இருக்கக்கூடிய குர்த்திஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நான் 4 டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா நியூ அப்டேட்டு, அப்புறம் நெக்ஸ்ட் நம்மக்கிட்ட இருக்கிற ஆல்ரெடி இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஓகேவா? Sajitha Banu sister hi dear, I'm happy that's you starts at this time. நானே டிலேவாக ஆரம்பிச்சிட்டேன்னு இருக்கேன், உங்களுக்கு ஹாப்பியாக இருக்கா? ஓகே ஓகே, ஹாப்பியாக இருந்தால் ஓகே தான். ஓகேவா? கலெக்ஷன்ஸ்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் நான் காமிக்கக்கூடியது எல்லாமே சில்க் ஃபேப்ரிக் தான். ஓகே, புது கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நாலே நாலு பேக் மட்டும்தான் நான் இப்போதைக்கு கொண்டு வந்திருக்கேன். ஒவ்வொரு லைவ்லையுமே 4 4 பேக்ஸ் மட்டும் காமிக்கலாம் அப்படின்னு இருக்கேன். ஏன்னா எல்லாத்தையும் ஒரு போல் காமிச்சுன்னா லைவும் ரொம்ப லேட்டாக போகுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் காமிக்கிற எல்லா பீசஸ்லையுமே ஃபஸ்ட்டு செகண்ட் கேட்குற பீசஸ் மட்டும்தான் நிறைய பேர் புக் பண்ணுறீங்க. அதனால தான் ஒரு 4 4 set of collections நியூவாக கொடுக்கலான் இருக்கேன். ஃபாஸ்ட்டாக ரெடி ஆகிக்கோங்க. புக்கிங் பண்ண வேண்டிய நம்பர் கமெண்ட்டில் பின் பண்ணியிருக்க WhatsApp number. Dhana Sriram sister hi sister, wait பண்ணிட்டு இருந்தேன் சிஸ்டர். ஓகே சிஸ்டர், கலெக்ஷன்ஸ்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் நான் காமிக்கக்கூடியது நல்ல ஒரு சூப்பர்பான ஒரு டார்க் கிரே கலர் காம்பினேஷன்ஸ் தெரியுதா? கலர் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூயிஷ் கிரே கலர் மாதிரி. ஓகேவா? சூப்பர்பான கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு 899 எம்ஆர்பியில் இருக்கக்கூடியது. 899 ரூபாய் எம்ஆர்பி. உங்களுக்கு சில்க் ஃபேப்ரிக்ல வந்திருக்கு. பீஸ் பார்த்தீங்கன்னா சில்க்கு செம்ம சாஃப்ட் ஃபேப்ரிக், அவாசா பிராண்டட் குர்த்திஸ். உங்களுக்கு யோக் பார்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போட் நெக் பேட்டர்னில் உங்களுக்கு வந்திருக்கும், ஜுவல் நெக் பேட்டர்னில் வந்திருக்கும். அண்ட் we cut kurti. ஃபாஸ்ட்டாக லைக்ஸ் கொடுத்துட்டே வாங்க. புக்கிங் பண்ண வேண்டிய நம்பர் கமெண்ட்ல பின் பண்ணியிருக்க வாட்ஸ்அப் நம்பர். லென்த் எல்லாமே உங்களுக்கு 40 இன்ச்சஸ் தாராளமாக இருக்கும். S2 XXL உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. இப்போ நான் கையில் வச்சிருக்க பீஸ் பார்த்தீங்கன்னா XXL silk fabric. ரொம்ப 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 சூப்பர்பான குர்த்தி வித் ஃபாயில் பிரிண்டோட வந்திருக்கு.
S, M, L, XL, double XL அஞ்சு சைஸஸுமே அவைலபிள். உங்களுக்கு என்ன சைஸ் வேணுன்றதை பார்த்துட்டு புக்கிங்ஸ் போட்டுக்கோங்க. அண்ட் குர்த்திஸ் எல்லாமே மினிமம் 40 இன்ச்சஸ் லென்த்து தாராளமாக இருக்கும். அண்ட் செஸ்ட் மெஷர்மெண்ட்ஸ் டபுள் எக்ஸ்எல்க்கு சொல்லிடுறேன். ப்ரைஸ், நம்மளோட ப்ரைஸ் மெஷர்மெண்ட்ஸ் எக்ஸாக்டாக என்ன வருதுன்னு பார்த்துட்டு சொல்லிடுறேன். நீங்கள் மெஷர்மெண்ட்ஸ் பார்த்துட்டு புக்கிங்ஸ் போட்டுக்கோங்க. அவாசா பொறுத்த வரைக்கும் 46, 23.5 inches வருது, ஓகேவா? 23.5 இன்ச்சஸ், அதாவது 47 இன்ச்சஸே வருது டபுள் எக்ஸலோட சைஸு. ஃபாஸ்ட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, கம் டு வாட்ஸ்அப், புக்கிங்ஸ் போட்டுக்கலாம். லைவ் முடிச்சோடனே எல்லாருக்குமே ரிப்ளை வந்துடும். ஓகே, சூப்பர்பான ஒரு கலர். உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக மெரூன் வித் கோல்டன் கலரில் உங்களுக்கு எம்ப்ராய்டரி டிசைன்ஸ் வந்து யூனிக்காக கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகான குர்த்தி. பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்து புக்கிங்ஸ் போட்டுக்கோங்க. உங்களுக்கு S, M, L, XL, double XL அஞ்சு சைஸஸ் அவைலபிள். ஓகேவா? உங்களுக்கு என்ன சைஸ் வேணுன்றதை பார்த்துட்டு புக்கிங்ஸ் போட்டுக்கோங்க. சூப்பர்பான கலெக்ஷன்ஸ், செம்ம ப்ரீமியமாக இருக்கும். 3/4 ஸ்லீவ், ஸ்லீவில் இந்த மாதிரி உங்களுக்கு த்ரெட் ஒர்க் வந்து அழகாக கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பர்பாக கொடுத்துருக்காங்க. And full interlock collections, stitching எல்லாமே நீட்டாக இருக்கும். ஓகேவா? இன்டர்லாக் பண்ணி தான் வரும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. Okay, and next design பார்க்கலாம். ப்ரைஸ் ஜஸ்ட் ப்ரைஸ் என்னவா இருக்கும்? ப்ரைஸ் என்னவா இருக்கும்? ஆல்ரெடி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் பர்ச்சேஸ் பண்ணவங்களுக்கு. நான் குரூப்லேயுமே அப்டேட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ராஜ விக்னேஷ், என் வருங்கால மனைவிக்கு உங்களிடம் தான் ஆர்டர் செய்வேன். Thank you, thank you so much sir. And next 320 correct. Rajeswari sister கரெக்டான ப்ரைஸ் சொல்லியிருக்கீங்க. நம்மளோட price just 320 rupees. Dhanam Lakshmi sister hi, hi sister. Next colour ரொம்ப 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 சூப்பர்பான ராமா ப்ளூ கலர். ரொம்பவே அழகான குர்த்தி. யோக் பார்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரவுண்ட் நெக்கில் V cut and embroidery designs பார்த்தீங்கன்னா ஒயிட் வித் கோல்டு கலரில் உங்களுக்கு எம்ப்ராய்டரி டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒன்று ஒன்றுமே உங்களுக்கு S, M, L, XL, double XL அஞ்சு சைஸஸ்மே இந்த மாதிரி உங்களுக்கு வந்துடும். ஓகேவா? உங்களுக்கு என்ன சைஸ் வேணுன்றதை பார்த்துட்டு புக்கிங்ஸ் போட்டுக்கோங்க. எஸ்ஸோட மெஷர்மெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா 36லேருந்து 38 இன்ச்சஸ் வரும். எம் வந்து 38 to 40, 38லேருந்து 40. எல் வந்து 40லேருந்து 42, XL 42 to 44 and double XL 44 to 46 inches வரைக்குமே இருக்கும். மெஷர்மெண்ட்ஸ் பற்றின டவுட்ஸ் எதுவாக இருந்தாலும் வாட்ஸ்அப் வந்து கேளுங்க. அண்ட் குர்த்தியோட லென்த் எல்லாமே 40 இன்ச்சஸ். சில்க் ஃபேப்ரிக் கலெக்ஷன்ஸ் நான் ஷோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். எம்ஆர்பி எல்லாமே 899, 899 எம்ஆர்பியில் இருக்கக்கூடிய இந்த அவாசா பிராண்ட் குர்த்திஸ் எல்லாமே ஜஸ்ட் 320 மட்டுமே, 320 ரூபாய். சிங்கிள் பீஸ் எடுத்தீங்கன்னா 30 ருபீஸ் ஷிப்பிங் வரும். பை டூ எடுத்தாலுமே 30 ரூபா மட்டும்தான் ஷிப்பிங் வரும். ஆல் ஓவர் இந்தியாவே 30 ருபீஸ் தான் shipping charges. Buy three kurtis எனி 3 குர்த்திஸ் எடுக்கும்போது உங்களுக்கு free shipping all over India. ஓகேவா? யோக் டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி எம்ப்ராய்டரி டிசைன்ஸ் வந்து ரொம்ப யூனிக்காக கொடுத்துருக்காங்க. லைக்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குப்பா, ஃபாஸ்ட்டாக லைக்ஸ் கொடுத்துட்டே வாங்க. ரொம்ப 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 ப்ரிட்டியான கலெக்ஷன்ஸ். கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் எப்படி கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீடியோவை 2 தடவை டச் பண்ணிங்கன்னா லைக்ஸ் விழுந்துரும். ஓகேவா? ஃபாஸ்ட்டாக லைக்ஸ் கொடுத்து சப்போர்ட் பண்ணிட்டே வாங்க. பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. கீழே கமெண்ட்டில் கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணி உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் 320 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டுமே. அண்ட் நெக்ஸ்ட்டு சூப்பர்பான ஒயிட் கலர். யார் யாருக்கு ஒயிட் பிடிக்குமோ டக்குன்னு கிராப் பண்ணிக்கோங்க. ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது இந்த kurti. White with brown combinations கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரேர் இந்த கலர் காம்பினேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நம்ம கொடுத்ததே கிடையாது. அந்த அளவுக்கு சூப்பர்பான ஒரு கலர் காம்பினேஷன்ஸ், ரொம்ப அழகாக இருக்குது இந்த piece. Silk fabric, white with brown colour combinations கொடுத்துருக்காங்க. சூப்பர்பாக இருக்குது பீஸு. ஓகேவா? இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான சூப்பர்பான ஒரு கலர் ஷேட் தெரியுதா? ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும் இந்த பீஸை வியர் பண்ணும்போது. ரொம்பவே சூப்பர்பான குர்த்தி, ரொம்ப அழகான குர்த்தி. S to XXL உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. உங்கள் சைஸ் என்னன்றதை பார்த்துட்டு புக்கிங்ஸ் போட்டுக்கோங்க. ரொம்ப அழகான குர்த்தி, ஜஸ்ட் 320 ருபீஸ், 320 மட்டுமே. சில்க் ஃபேப்ரிக் உங்களுக்கு, சில்க் ஃபேப்ரிக் அவாசாவோடது. எம்ஆர்பி எல்லாமே 899. ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு த்ரெட் ஒர்க் கொடுத்துருப்பாங்க ஸ்லீவோட எட்ஜஸில். ரொம்ப அழகான kurtis, 899 MRP. S, M, L, XL, XXL 5 sizes available. உங்களுக்கு என்ன சைஸ்ன்றதை பார்த்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்து புக்கிங்ஸ் போட்டுக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட் குர்த்தியோட ஓப்பன் வியூ வேணா வாட்ஸ்அப் வந்து கேட்டு புக்கிங்ஸ் போட்டுக்கோங்க. ஓகேவா? சைஸ் மெஷர்மெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் வாட்ஸ்அப் வந்து கேட்டுக்கோங்க. And measurements details and open view எல்லாமே வாட்ஸ்அப் வந்து கேட்டு புக்கிங்ஸ் போட்டுக்கோங்க. ஓகேவா? சூப்பர்பான ப்ரீமியம் குவாலிட்டி அவாசா பிராண்டில் இருக்கக்கூடிய சைட் ஓப்பன் குர்த்திஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். 320 ருபீஸ் மட்டுமே. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர்ஸ் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? சூப்பர்பான பீஸு, ரொம்ப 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 அழகான குர்த்தி. பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்து புக்கிங்ஸ் போட்டுக்கோங்க. வித் இந்த மாதிரி லோகோவுமே உங்களுக்கு வந்திருக்கும். ஓகே, அண்ட் நெக்ஸ்ட் டிசைன் பார்த்துடலாமா? Next fourth colour. Okay, லைவ்லேயே இருக்கிறவங்களுக்கு தான் நான் நெக்ஸ்ட் கொடுக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் ஆஃபரில் கிடைக்கும். ஓகேவா? லைவ்லேயே இருந்து புக்கிங்ஸ் போட்டுக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட் நான் காமிக்கக்கூடியது நல்ல ஒரு லைட் கிரே கலர், ரொம்ப அழகான பிரிச்சியான குர்த்தி வித் சில்வர் கலர் கான்ட்ராஸ்டாக உங்களுக்கு இந்த மாதிரி printing designs, silver foil print designs கொடுத்துருக்காங்க. இதுக்கு சில்வர் ஷிம்மர் பேர் பண்ணிக்கலாம். இல்லை மரூன் கலரில் சூப்பர்பான மரூன் கலர்லையுமே நீங்கள் ஷிம்மர் பேர் பண்ணிங்கன்னா ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்கும். ரொம்ப அழகான kurti. S, M, L, XL, XXL 5 சைஸஸில் available. இதோட கலர் பார்த்தீங்கன்னா கிரே கலர். ஓகேவா? இது லைட் கிரே. ஃபர்ஸ்ட் பீஸ் காமிச்சது ப்ளூயிஷ் கிரே. ஓகேவா? சூப்பர்வான குர்த்தி. பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்து புக்கிங்ஸ் போட்டுக்கோங்க. யூனிக்காக இருக்கும் பீசஸ் ஒன்று ஒன்றுமே மிஸ் பண்ணிடாதீங்க. அண்ட் இங்கே கொடுத்துருக்க எம்ப்ராய்டரிலாம் பாருங்கள், ரொம்ப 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 சூப்பர்பாக எம்ப்ராய்டரி டிசைன்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? நீங்கள் ஹேண்ட் வாஷும் பண்ணிக்கலாம், மிஷின் வாஷும் பண்ணிக்கலாம். மிஷின் வாஷ் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா கிளாத்தை வந்து பரட்டி போட்டு மிஷினில் போட்டிங்கன்னா உங்களுக்கு பிரிண்ட்ஸ் வந்து ரொம்ப நாளைக்கு வரும். ஓகேவா?
ஹேண்ட் வாஷே மோஸ்ட்லி நீங்கள் பண்ணுறது ரொம்ப சேஃப்டி. ஓகே, பிரிண்ட்ஸ் போகாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் ஹேண்ட் வாஷ் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? சூப்பர்வான குர்த்தி 320 ருபீஸ் மட்டுமே. Buy 3 pieces all over India free shipping. Next நான் காமிக்கக்கூடியது எல்லாமே உங்களுக்கு அவாசாவோடது. பீசஸ் பார்த்தீங்கன்னா செட் வைஸ் இருக்காது, மிக்ஸ்அப் ஆகி ஒரு டிசைன் காமிக்கிறேன்னா அதில் ஒரே ஒரு சைஸ் இல்லை ரெண்டு சைஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட் நான் காமிக்கக்கூடியது நெக்ஸ்ட் வந்து சில்க் ஃபேப்ரிக்லேயே உங்களுக்கு இந்த ஒரு golden yellow colour available for M size only. ஓகேவா? எம் சைஸ் மட்டும் தான் இந்த கோல்டன் எல்லோவில் அவைலபிள். இது வந்து உங்களுக்கு ஆஃபர் குர்த்திஸ், அவாசால ஆஃபர். அவாசா குர்த்திஸில் ஸ்டார்டிங் காமிச்சது எல்லாமே 320 ப்ளஸ் ஷிப்பிங். இந்த குர்த்திஸ் எல்லாமே உங்களுக்கு இனிமேல் நான் காமிக்கக்கூடியது எல்லாமே உங்களுக்கு 299 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். டக்கு டக்குன்னு கிராப் பண்ணிக்கோங்க. லைவ் மெம்பர்ஸ் மிஸ் பண்ணிடாதீங்க. மினிமம் 3 பீசஸ் எடுத்தாலே all over India free shipping. ஓகேவா? ஜஸ்ட் 299 மட்டும்தான். 299. இந்த குர்த்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டன் எல்லோ கலர் யோக்கில் இந்த மாதிரி எம்ப்ராய்டரி டிசைன்ஸ் வந்து அழகாக கொடுத்துருப்பாங்க லைட் கோல்ட் ஷேடில். அண்ட் இதோட price just 299 plus shipping. Open view kurti பற்றின ஓப்பன் வியூ வேணும், மெஷர்மெண்ட்ஸ் டீட்டெயில்ஸ் தெரியணும்னா வாட்ஸ்அப் வந்து கேட்டுட்டு புக்கிங்ஸ் போட்டுக்கோங்க. இந்த பீஸ் உங்களுக்கு எம் சைஸில் மட்டுமே அவைலபிள். எம்மோட மெஷர்மெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா 38 to 40 inches, 38லேருந்து 40 இன்ச்சஸ் வரும். ஓகேவா? செஸ்ட் மெஷர்மெண்ட்ஸ் அண்ட் குர்த்தியோட லென்த் எல்லாமே உங்களுக்கு 40 இன்ச்சஸ் தாராளமாக இருக்கும். ஃபாஸ்ட்டாக லைக்ஸ் கொடுத்துட்டே வாங்க. நிறைய பேர் லைவ் பார்க்குறீங்க, பட் லைக்ஸ் கொடுக்கவே இல்லை. ப்ளீஸ் லைக் கொடுத்து சப்போர்ட் பண்ணிகிட்டே வாங்க. நீங்கள் கொடுக்குற லைக்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் க்ரோத்துக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்குமே ஒரு பூஸ்டப்பாக இருக்கும். ஓகேவா? ரொம்ப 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 ப்ரிட்டியான கலெக்ஷன்ஸ். வெறும் 299 ரூபாய் மட்டுமே இப்போ நான் காமிக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே. நெக்ஸ்ட் நான் காமிக்கக்கூடியது டபுள் எக்ஸல் சைஸில் இந்த ஒரு சில்க் குர்த்தி. இதோட MRP 599. இன்னைக்கு ஆஃபரில் ஜஸ்ட் 299க்கே எடுத்துக்கலாம். டக்கு டக்குன்னு கிராப் பண்ணிக்கோங்க. Double XL size navy blue colour. ஓகேவா? ரொம்ப அழகான navy blue colour double XL size 599 MRP, just 299 மட்டும்தான். MRP price 599. நான் கொடுக்கக்கூடிய ஆஃபர் ப்ரைஸ் ஜஸ்ட் 299 மட்டும்தான். பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்து புக்கிங்ஸ் போட்டுக்கோங்க. நேவி ப்ளூ கலர் ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி மேங்கோ பேட்டர்னில் உங்களுக்கு ஃபால் பிரிண்டிங் டிசைன்ஸ் கோல்டன் கலரில் கொடுத்துருக்காங்க. அண்ட் டாப்போட கீழ்ப்பகுதி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பார்டர் ஒர்க்குமே கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பர்பான பீஸு. டபுள் எக்ஸல் சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் எக்ஸல் சைஸில் இந்த குர்த்தி உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, வாட்ஸ்அப் வந்து புக்கிங்ஸ் போட்டுக்கோங்க. ஜஸ்ட் 299 மட்டும்தான். இந்த கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு ஆஃபரில் கொடுத்துட்ருக்கேன். சிங்கிள் சிங்கிள் பீசஸ் இருக்கிறதுனால டக்கு டக்குன்னு கிராப் பண்ணிக்கோங்க. 299 மட்டுமே. குர்த்தியோட ஓப்பன் வியூ உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். அண்டு குர்த்தியோட ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சேம் இங்கே யோக்கில் கொடுத்துருக்க சேம் பேட்ச் ஒர்க் வந்து ஸ்லீவோட எஜஸ்லையுமே கொடுத்துருப்பாங்க. ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன்ஸ். 299 மட்டுமே ப்ளஸ் ஷிப்பிங் வரும். Buy 3 pieces all over India free shipping. Offers கலெக்ஷன்ஸை miss பண்ணிடாதீங்க. அண்ட் நெக்ஸ்ட் டபுள் எக்ஸ்எல்லையே சேம் நேவி ப்ளூ கலர் தான் இதுவுமே.
ரொம்பவே அழகான குர்த்தி வித் ரவுண்ட் நெக் பேட்டர்னில் உங்களுக்கு இந்த மாதிரி பைப்பிங் கொடுத்துருப்பாங்க. சென்டரில் உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் பட்டன்ஸ் கொடுத்துருப்பாங்க, டிசைனபிள் பட்டன்ஸ். ஓகேவா? ரொம்பவே யூனிக்காக டிசைனபிள் பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த இடத்துலையுமே பைப்பிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. டபுள் எக்ஸல் சைஸில் இந்த பீஸ் உங்களுக்கு அவைலபிள். அண்ட் இதில் கொடுத்துருக்க பிரிண்ட்ஸ் எல்லாமே ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க கலெக்ஷன்ஸை. சூப்பர்பான ப்ரைஸில் நான் கொடுத்துட்ருக்கேன். 299 மட்டுமே. மினிமம் 3 பீசஸ் எடுத்தாலே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா, ப்ரைஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மேலே ஒயிட் கலரில் ஒரு பாக்ஸ் தெரியும் பாருங்கள், சப்ஸ்கிரைப் அப்படின்றத. அதை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் என்னென்ன கலெக்ஷன்ஸ் கொண்டு வரேன், என்னென்ன அப்டேட்ஸ் கொடுக்குறேன், என்னென்ன ப்ரைஸில் கொடுக்குறேன்றதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா? ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்து புக்கிங்ஸ் போட்டுக்கலாம். புக்கிங் பண்ண வேண்டிய நம்பர் 7200461264. கமெண்ட்டில் பின் பண்ணியிருக்கேன். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதுவுமே சில்க் ஃபேப்ரிக் தான். ஓகேவா? Silk fabric. And next நான் காமிக்கக்கூடியது ஒரு cotton, cambric cotton material. XL சைஸில் இந்த குர்த்தி உங்களுக்கு அவைலபிள். ஜஸ்ட் 299 மட்டும்தான். XL size cambric cotton material, round நெக்கில் V cut and wooden buttons கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு 3 பட்டன்ஸ் வந்து உட்டன் பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான ஒரு ஆஷ் கலர். ஓகேவா? Ash colour kurti with pink shade மாதிரி உங்களுக்கு இந்த ஒரு டிஃப்ரெண்ட் பிங்க் ஷேட் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரல் டிசைன்ஸ் அண்ட் பார்த்தீங்கன்னா ஆலிவ் க்ரீன் கலரில் லீஃப் டிசைன்ஸுமே கொடுத்துருக்காங்க. ரொம்ப பிரிட்டியான குர்த்தி, எக்ஸல் சைஸில் மட்டுமே அவைலபிள். பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எல்லாமே உங்களுக்கு 3/4 ஸ்லீவ் தான். இது வந்து பியூர் காட்டன், கேம்பிரிக் காட்டன், ரொம்ப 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 லைட் வெயிட் மெட்டீரியல். ஓகே, ரொம்ப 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 சாஃப்ட் மெட்டீரியல். உங்களுக்கு டிரான்ஸ்பரண்டாலாம் இருக்காது. ரொம்பவே அழகான குர்த்தி, ஜஸ்ட் 299 மட்டும்தான். பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, வாட்ஸ்அப் வந்து புக்கிங்ஸ் போட்டுக்கோங்க. 299 மட்டுமே. ஓகேவா? ஆடியோ வீடியோ விசிபிளாக இருக்கா? ஆடியோ அண்ட் வீடியோ விசிபிளாக இருக்கா? குர்த்தியோட ஓப்பன் வியூ காமிக்கிறேன் பாருங்க. குர்த்தியோட லென்த் எல்லாமே உங்களுக்கு 40 இன்ச்சஸ் தாராளமாக இருக்கும். ஓகேவா? 40 இன்ச்சஸ் குர்த்தியோட லென்த்து தாராளமாக இருக்கும். ரொம்பவே யூனிக் கலெக்ஷன்ஸ், மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகே, எல்லாமே ஷோரூம் பீசஸ் தான். ரிலையன்ஸோட ஷோரூம் பீசஸ் தான் அவாசாவோட கலெக்ஷன்ஸ். அண்ட் நெக்ஸ்ட் டிசைன் பார்த்துடலாம். நெக்ஸ்ட் நான் காமிக்கக்கூடியது எல் சைஸ். இது வந்து எக்ஸல் சைஸ். இதுக்கு முன்னாடி டபுள் எக்ஸல் நான் காமிச்சேன், ஆஃபரில் இருக்கக்கூடிய டபுள் எக்ஸல் குர்த்திஸ். அண்ட் எக்ஸலும் காமிச்சிட்டேன். எக்ஸல் ஒன்றே ஒன்று தான். அண்ட் எல் சைஸில் வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் இந்த ஒரு எல்லோ ஷேட் வந்து அவைலபிளாக இருக்குது. Yellow colour L size. L சைஸோட measurements பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக 42 இன்ச்சஸ் வரும். ஓகேவா? சேஃபராக 40 41 செஸ் சைஸ் இருக்கிறவங்க எல் சைஸ் வந்து எடுத்துக்கலாம். அவாசாவோட குர்த்தி ஜஸ்ட் 299 மட்டும் தான். இதுவுமே கேம்ப்ரிக் காட்டன் மெட்டீரியல். இதுக்கு நீங்கள் ஒயிட் கலர் பாட்டம் பேர் பண்ணிங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். ரொம்ப சூப்பர்பான குர்த்தி, எல் சைஸில் அவைலபிளாக இருக்குது. அவாசா பிராண்ட் குர்த்திஸை பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. கமெண்ட்டில் பின் பண்ணியிருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உடனே ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணி உங்கள் வாட்ஸ்அப் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 299 மட்டும்தான், 299 மட்டுமே. சிங்கிள் பீஸ் 2 பீஸ் எடுக்கும்போது உங்களுக்கு 30 ருபீஸ் ஷிப்பிங் வரும். 3 பீஸ் எடுத்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீ ஷிப்பிங்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஃபாஸ்ட்டாக லைக்ஸ் கொடுத்துட்டே வாங்க. ஃபாஸ்ட்டாக உங்களோட லைக்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். அண்டு குர்த்தி பேண்ட்ஸுமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. நீங்கள் தாராளமாக குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. காட்டன் லைக்ரா குர்த்தி பேண்ட்ஸும் இருக்குது, விஸ்கோஸ் லைக்ரா குர்த்தி பேண்ட்ஸும் இருக்குது. அண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரியான் ஃபேப்ரிக்லேயுமே குர்த்தி பேண்ட்ஸ் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு என்ன ஃபேப்ரிக் வேணுன்றத ப்ரைஸ் பாயிண்ட் பொறுத்து குர்த்தி பேண்ட்டோட ஃபேப்ரிக் வந்து சேஞ்சஸ் ஆகும். உங்களுக்கு என்ன பேண்ட் வேணுன்றதை பொறுத்து நீங்கள் புக்கிங்ஸ் வந்து போட்டுக்கலாம். வாட்ஸ்அப் வந்து கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிக்சர் ஷேர் பண்ணுவேன். நீங்கள் ஆர்டர்ஸ் வந்து தாராளமாக போட்டுக்கலாம். குர்த்தி பேண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட் பேண்ட்ஸ், அதாவது குர்த்தி பேண்ட் ஆர் ஸ்ட்ரைட் பேண்ட்ஸ்னு சொல்லக்கூடிய சிகார் பேண்ட்ஸு உங்களுக்கு மூணு விதமான ஃபேப்ரிக்ஸில் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு எது வேணுன்றதை பார்த்து புக்கிங்ஸ் போட்டுக்கோங்க. ஓகேவா? அண்ட் நெக்ஸ்ட் எல் சைஸில் இந்த ஒரு குர்த்தி கேம்ப்ரிக் காட்டன் மெட்டீரியல் தான். இதுவுமே ரொம்ப ப்ரீமியமாக இருக்கும். குவாலிட்டி ரொம்ப அட்டகாசமான குர்த்தி. காட்டன்லேயே திக்கு காட்டன் கிடையாது. இது நல்ல ஒரு லைட் வெயிட் மெட்டீரியல் இருக்கக்கூடிய காட்டன் ஃபேப்ரிக். வியர் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கும். கம்ஃபர்டபுளான மெட்டீரியல் எல் சைஸில் அவைலபிளாக இருக்குது. ஓப்பன் வியூ காமிக்கிற பாருங்க. இந்த குர்த்தி சூப்பர்பான பீஸு. எல் சைஸில் மட்டுமே அவைலபிள். எல் சைஸ் எல்லோட மெஷர்மெண்ட்ஸ் எக்ஸாக்டாக 42 இன்ச்சஸ் வரும். சேஃபராக 40, 41 செஸ்ட் மெஷர்மெண்ட்ஸ் இருக்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, ரொம்பவே அழகான குர்த்தி. கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் டபுள் டேப் பண்ணி லைக்ஸ் கொடுத்துட்டே வாங்க. ஓகேவா? சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் நான் அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் கிடைக்கும். ஓகேவா? அண்ட் நெக்ஸ்ட் நான் காமிக்கக்கூடிய பீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல் சைஸ் தான். எல்லில் இந்த ஒரு வீநெக் பேட்டர்ன் குர்த்தி அவைலபிளாக இருக்குது. நேவி ப்ளூ கலர், சூப்பர்பான ஒரு navy blue with white colour கான்ட்ராஸ்டாக உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. ஓகேவா? இது வந்து ஆஷ் வித் ஒயிட் காம்பினேஷன்ஸில் வரும். ரொம்ப ப்ரிட்டியான குர்த்தி. நெக் டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி காட்டன் லேஸ் ஒர்க் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி காட்டன் லேஸ் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. காலர் டைப்பில் வர மாதிரி இருக்கும். சூப்பர்பான குர்த்தி. ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங். நம்மக்கிட்ட நிறைய பீசஸ் இந்த கலெக்ஷனில் கொண்டு வந்திருந்தோம். இந்த டிசைனில் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு எல்லில் ஒரு பீஸும் எம்மில் ஒரு பீஸும் மட்டும்தான் இருக்குது. சாரி, எம்மில், ஆமாம், எல்லில் ஒரு பீஸு எம்மில் ஒரு பீஸு மட்டும்தான் இருக்குது. இந்த குர்த்தி பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்து புக்கிங்ஸ் போட்டுக்கோங்க. ரொம்ப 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 அழகான குர்த்தி. ஓகேவா? ஜஸ்ட் 299 மட்டும்தான். 299 மட்டுமே. ஸ்லீவோட எஜஸ்லையுமே இந்த மாதிரி காட்டன் லேஸ் ஒர்க் வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகே, எல் சைஸில் இந்த 3 பீசஸ் காமிச்சிருக்கேன்னா. ஓகே, நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது எம் சைஸ். ஓகே, எம் சைஸில் ஆஃபர் கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன். 299 தான், ஒன்லி 299. எம் சைஸில் ஃபர்ஸ்ட் பீஸ் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு half white colour, just 299 மட்டுமே. 320க்கு நம்ம கொடுத்துட்டு இருந்தோம் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஜஸ்ட் 299. பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்து புக்கிங்ஸ் போட்டுக்கோங்க. 3 பீசஸாக எடுக்கும்போது ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீ ஷிப்பிங்கில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஓகேவா? Round neck pattern, rayon fabric, ஃபுல்லாகவே உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட், கிளாத்லேயே வரக்கூடிய பிரிண்ட்ஸ் வந்திருக்கும். ரொம்பவே அட்டகாசமான குர்த்தி. 40 இன்ச்சஸ் லென்த் தாராளமாக இருக்கும். ஓகேவா? அவாசாவோட ஒரிஜினல் பிராண்டட் கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணிடாதீங்க. L size, sorry, M size. எம்மோட chest measurements பார்த்தீங்கன்னா 38 to 40, 38லேருந்து 40 செஸ்ட் சைஸ் இருக்கிறவங்க எடுத்துக்கலாம். 3/4 ஸ்லீவ். ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 3/4 ஸ்லீவ் வரும். ரொம்பவே அழகான குர்த்தி. ஃப்ரண்ட் பேக் ஸ்லீவ் எல்லாமே உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட்ஸ் வந்து வந்திருக்கும். ஓகேவா? இதே மாதிரி பிரிண்ட்ஸ் தான் ஃப்ரண்ட்டு பேக்கு ஸ்லீவ் எல்லாமே உங்களுக்கு வந்திருக்கும். ரொம்ப பிரிட்டியான குர்த்தி. பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்து புக்கிங்ஸ் போட்டுக்கோங்க. இதுக்கு நீங்கள் பாட்டம் பார்த்தீங்கன்னா pink shade, pink colour wear பண்ணிங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். இல்லைன்னா உங்களுக்கு ப்ரௌன் கலர் வச்சிருந்தாலும் தாராளமாக பேர் பண்ணிக்கலாம். ஓகே, ஒரு மல்டி கலர் கான்ட்ராஸ்டாக வந்திருக்கு. லேபி பாஞ்சம் sister, hi hi sister. Like பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க friends. Thank you, thank you so much sister. நிறைய பேர் லைவ் பார்க்குறீங்க, பட் லைக்ஸ் கொடுக்காம தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ப்ளீஸ் லைக் கொடுத்தீங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனல் க்ரோத்துக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நான் வந்து கொடுக்கறதுக்குமே சப்போர்ட்டிவாக இருக்கும். சாய்சாம் sister, hi hi sister. Like டன்னா? சடன் லைவா சிஸ்டர்? இல்லை சிஸ்டர், ஆல்ரெடி இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன், பட் டிலேவாக வந்துட்டேன் லைவுக்கு. நான் ஆல்ரெடி இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன் லைவ் இருக்குன்னு, பட் பார்த்தீங்கன்னா நான் தான் டிலேவாக வந்துட்டேன். ஓகேவா? சூப்பர்பான ஒரு குர்த்தி, எம் சைஸில் அவைலபிள். ஜஸ்ட் 299 மட்டும் தான். பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த ஒரு ஒயிட் கலர் குர்த்தி. இதுவுமே எம் சைஸில் மட்டும் தான் இருக்குது. ஓகேவா? எம் சைஸில் மட்டுமே இருக்குது. 299 ரூபாய். மினிமம் 3 பீசஸ் எடுத்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீ ஷிப்பிங்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் ஸ்டார்டிங்கில் ஃப்ரெஷ் கலெக்ஷன்ஸும் காமிச்சிருக்கேன். S to XXL collections பார்க்காதவங்க ஸ்டார்டிங்லேருந்து வீடியோ பாருங்கள். எது பிடிச்சாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்து புக்கிங்ஸ் போட்டுக்கோங்க. அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே 320 ப்ளஸ் ஷிப்பிங்கு. இதெல்லாமே உங்களுக்கு 20 ருபீஸ் ரிடக்ஷன் 299க்கு கொடுத்துட்ருக்கேன். இப்போ கொடுக்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஆஃபர் ப்ரைஸில் மிஸ் பண்ணிடாமல் பர்ச்சேஸ் பண்ணி எல்லாமே உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸாக தான் இருக்கும். நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் மிஸ் பண்ணிடாதீங்க கலெக்ஷன்ஸை. ஓகேவா? நல்ல ஒரு சூப்பர்பான ஒயிட் கலர் குர்த்தி, எம் சைஸில் அவைலபிள். அண்ட் யோக்கில் கொடுத்துருக்க டிசைன் பார்த்தீங்கன்னா baby pink with gold combinations கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஓகே ஓகே சிஸ், எப்போவும் இந்த டைமில் லைவ் வர மாட்டீங்களே, ஸோ that கேட்டேன். ஓ ஆமாம் சிஸ்டர், ஆமாம், கொஞ்சம் டிலே. இது வந்து டாபி ரியான் மெட்டீரியல். ரொம்ப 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 சாஃப்டாக இருக்கும். ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்ட் மெட்டீரியல். எம் சைஸில் available. 38 to 40 chest measurements இருக்கிறவங்க தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ப்ரிச்சியான குர்த்தியும் கூட. அண்ட் ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி ஃபாயில் பிரிண்டிங் டிசைன்ஸ் கொடுத்துருப்பாங்க. Pink with gold foil printing டிசைன்ஸுமே ரொம்ப யூனிக்காக கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் 299 மட்டுமே, 299 ரூபாய். அவாசாவோட குர்த்திஸ் கலெக்ஷன்ஸ் நான் இப்போ ஷோ பண்ணுறது எல்லாமே. ஸ்டார்டிங்கில் 320 குர்த்திஸும் கொடுத்துருக்கேன். தாராளமாக பார்த்து புக்கிங்ஸ் போட்டுக்கோங்க. ஃப்ரெஷ் கலெக்ஷன்ஸு மிஸ் பண்ணிடாதீங்க. Saradha Balaram sister, hi hi sister, welcome welcome to Sakshitha Collections family. Like subscribe பண்ணலைன்னா மேலே ஒயிட் கலரில் பாக்ஸ் தெரியும் பாருங்கள், அதை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்கக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்கள் நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். இந்த குர்த்தி பார்த்தீங்கன்னா ஒயிட் காம்பினேஷன்ஸ்லேயே உங்களுக்கு ஸ்கை ப்ளூ கலர் கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. இதுவுமே 699 MRP. உங்களுக்கு எம் சைஸில் அவைலபிள் இருக்குது.
சூப்பர்பான ஒரு குர்த்தி. அண்ட் இங்கே ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி மல்டி கலர் கான்ட்ராஸ்டாக டிசைன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகான குர்த்தி. எம் சைஸில் மட்டுமே அவைலபிள். எம்மோட மெஷர்மெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா 38 to 40, 38லேருந்து 40 செஸ்ட் சைஸ் இருக்கிறவங்க வியர் பண்ணிக்கலாம். அண்ட் குர்த்தியோட லென்த் எல்லாமே உங்களுக்கு 40 இன்ச்சஸ் வரும். ஓகேவா? குர்த்தியோட லென்த்து தாராளமாக 40 இன்ச்சஸ் இருக்கும். இப்போ நான் காமிச்சிட்டு இருக்க எல்லா கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு 3/4 ஸ்லீவ் தான் வரும். ஓகேவா? 3/4 ஸ்லீவ் இந்த மாதிரி உங்களுக்கு 3/4 ஸ்லீவ் தான் வரும். ஜஸ்ட் 299. ஃபாஸ்ட்டாக புக்கிங்ஸ் வந்துருங்க. சிங்கிள் பீஸ் எடுத்தீங்கன்னா 30 ரூபாய் ஷிப்பிங் வரும். ரெண்டு பீஸ் எடுத்தாலுமே உங்களுக்கு 30 ரூபாய் தான் ஷிப்பிங்கு. இதே நீங்கள் மூணு குர்த்தி எடுக்கிறீங்க அப்படின்னா ஃப்ரீ ஷிப்பிங்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எந்த வித ஷிப்பிங் காஸ்ட்டுமே இல்லாமல் தாராளமாக ஃப்ரீ ஷிப்பிங்கில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஃபாஸ்ட்டாக லைக்ஸ் கொடுத்துட்டே வாங்க. நெக்ஸ்ட் நம்ம கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டே இருக்கலாம். ஓகேவா? அண்ட் நெக்ஸ்ட்டு இந்த ஒரு வீநெக் பேட்டர்ன் குர்த்தி ஆல்ரெடி எல்லில் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அதே குர்த்தி உங்களுக்கு எம் சைஸ்லேயுமே அவைலபிள். சூப்பர்பான ஒரு குர்த்தி. பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்து புக்கிங்ஸ் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம காமிக்கக்கூடிய சைஸ் பார்த்தீங்கன்னா எஸ் சைஸ். ஓகேவா? எம்ல பீசஸ் ஓவர். நெக்ஸ்ட் நான் காமிக்கக்கூடியது எஸ் சைஸ். ஓகேவா? எஸ் சைஸில் ரெண்டே ரெண்டு டிசைன் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. அதையுமே ஷோ பண்ணிடுறேன் ஆஃபரில். அதாவது 299 ப்ரைஸில் ரெண்டே ரெண்டு பீஸ் தான் இருக்குது. ரெண்டுமே அட்டகாசமாக இருக்குது. எது பிடிச்சிருந்தாலும் டக்குன்னு கிராப் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு மஸ்டர்ட் எல்லோ கலர் சூப்பர்பான ஒரு டிசைன். ஃபுல்லாகவே ஃப்ளோரல் பிரிண்டிங் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகான மல்டி கலர் காம்பினேஷன்ஸ். சூப்பர்பான ஒரு பீஸு. 3/4 ஸ்லீவ் தான் இதுவுமே. இந்த மாதிரி உங்களுக்கு 3/4 ஸ்லீவ் தான் வரும். குர்த்தி ஓப்பன் வியூ வேணும் அப்படின்னா தாராளமாக வாட்ஸ்அப் வந்து கேளுங்க. மெஷர்மெண்ட்ஸ் தெரியணும்னாலும் வாட்ஸ்அப் வந்து கேளுங்க. எல்லா டீட்டெயில்ஸுமே நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் இன்ஃபார்ம் பண்ணுவேன். உங்களுக்கு ஓகே அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக பேமெண்ட் பண்ணி உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சைஸ் இஷ்யூக்கு நோ ரிட்டன் ஆப்ஷன்ஸ். மெஷர்மெண்ட்ஸ் கிளியராக பார்த்துட்டு புக்கிங்ஸ் போட்டுக்கோங்க. நான் லைவ்ல மெஷர்மெண்ட் சொல்லலைனாலும் வாட்ஸ்அப் வந்து கேட்டிங்கன்னா மெஷர் பண்ணி சொல்லிடுவேன். ஓகேவா? டக்கு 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 டக்குன்னு ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Last and final piece S சைஸில் நேவி ப்ளூ கலர் ரொம்ப ப்ரிட்டியான குர்த்தி. நான் நெக்ஸ்ட் காமிக்கக்கூடியது ரொம்பவே அழகான குர்த்தி. பீச் கலர் கான்ட்ராஸ்டாக கொடுத்துருப்பாங்க. ஓகே, இந்த கலரில் நீங்கள் பாட்டம் பேர் பண்ணிங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். நல்ல ஒரு navy blue colour round neck pattern with button வந்து இந்த பட்டன் ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணலாம். அண்ட் இந்த பட்டன்ஸ்லாம் உங்களுக்கு டிசைனபிள் பட்டன்ஸ். ஓகேவா? டோட்டலி 5 பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. 5 பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு பட்டன் நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். பேலன்ஸ் இருக்க 4 பட்டன்ஸ் பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ண முடியாது. எல்லாமே டிசைனபிள்காக உங்களுக்கு ஸ்டிச்சிங் பண்ணியிருப்பாங்க. அண்ட் இதோட ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா பட்டன் ஃபோல்டிங் ஸ்லீவ். இந்த மாதிரி பட்டன் ஃபோல்டிங் ஸ்லீவ் கொடுத்துருப்பாங்க. ரொம்பவே அழகான குர்த்தி, ரேயான் ஃபேப்ரிக். மிஸ் பண்ணிடாதீங்க. மிஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வருத்தப்படுவீங்க. எஸ் சைஸில் மட்டுமே இந்த பீஸ் அவைலபிள். எஸ் சைஸோட மெஷர்மெண்ட்ஸ் 36 to 38. 36லேருந்து 38 செஸ்ட் சைஸ் இருக்கிறவங்க தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் 299 மட்டுமே. சிங்கிள் பீஸ் எடுத்தால் 30 ருபீஸ் ஷிப்பிங் வரும். அண்ட் பை 2 30 தான் shipping. And by 3 pieces எடுக்கும்போது all over India free shipping. Collections and price உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். அண்டு நம்மக்கிட்ட லெகிங்ஸும் அவைலபிள், பட்டியாலா அவைலபிள். அண்ட் குர்த்தி பேண்ட்ஸுமே உங்களுக்கு 3 ஃபேப்ரிக்லும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஓகேவா? உங்களுக்கு என்ன கலெக்ஷன்ஸ் வேணுன்றதை ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, வாட்ஸ்அப் வந்து புக்கிங்ஸ் போட்டுக்கோங்க. Okay, thank you so much. இவ்வளோ நேரம் லைவ் வந்து பொறுமையாக பார்த்து சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. அண்டு இவ்வளோ தூரம் 18 லைக்ஸ் கொடுத்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. நாளைக்கு ஒரு சூப்பரான லைவ்ல உங்களை எல்லாரையும் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் take care, bye bye, good night, sweet dream செல்லா குட்டீஸ், பாய்.